Welcome to Sarasus Samayal. இப்போ நம்ம Rasipuram த்தில் இருக்க M.M.Textiles தான் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு காட்டன் சாரீஸ்லாம் காட்டினேன், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இப்போ நான் மாடியில எல்லாம் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு இப்போ கீழே வந்தாச்சுங்க.
M.M.Textiles location எங்கே இருக்குங்கிறத உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேங்க. Rasipuram த்தில் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் 4 ரோடு பிரியுங்க. அதில் வந்து புதுப்பாளையம் ரோட்டில் வந்து ரொம்ப பக்கத்துலேயே இந்த M.M.Textiles இருக்குங்க. நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க.
இப்போ இங்கே எல்லாமே வந்து நிறைய cotton sarees, handloom sarees இதெல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து பியூர் காட்டன் தாங்க. ரொம்ப சிம்பிள் டிசைன்ஸு, அதே சமயத்தில் கலர்லாம் வந்து நல்ல ஃபேன்சி கலர்ஸு. இந்த மாதிரியெல்லாம் இந்த ரூமில் நிறைய வச்சுருக்காங்க. இப்போ நம்ம கீழேயும் எல்லாத்தையுமே பார்த்துடலாங்க.
எம்எம் சில்க் கஸ்டமர் ஒருத்தவங்க இந்த சாரியை வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்தது.
என்னோட ஃப்ரெண்டு ரமணி என் கூட வந்திருக்காங்க. அவங்க உடுத்தி இருக்கிறதும் ஐவரி கலர், ஒயிட் கலரை பார்த்தா அவங்களுக்கு எப்படிதான் இருக்குமோ தெரியல, எடுத்துடுறாங்க. பாருங்க, இந்த ஒயிட் கலருக்கு கிரே பார்டர் ரொம்ப சூப்பராக இருக்கு. அதே மாதிரி வந்து நிறைய கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அங்கே பாருங்க, பிஸ்தா கலர் இருக்குது, இந்த மாதிரி கலர் இருக்குது, இந்த ஆனந்தா ப்ளூ இருக்குது, இது வந்து ஒரு பிங்க் மாதிரி இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் நிறைய கலர் இருக்கு. இது ஒன்றை பிரித்து காட்டுங்கம்மா.
இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாங்க.
இது முந்தி, இது ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு.
ப்ளவுஸு
சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு அந்த புட்டா டிசைன் வரும்.
அப்படியே சாரியோட ஒத்து போகிற மாதிரி கலர் தான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸும் வந்திருக்கு பாருங்க, முந்தியும் வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த முந்தியில் வந்து தாளம்பூ பார்டர் வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கலர்லாம். இதில் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க. எல்லா கலர்ஸுமே வந்து இங்கே எடுத்து போட்டிருக்காங்க. இது வந்து அதுலேருந்து கொஞ்சம் வித்தியாசமான டிசைனுங்க. இந்த மாதிரியும் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது.
காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா சுடி டாப்ஸ் மட்டும் வச்சுருந்தாங்க. அதுவும் வந்து ரெடிமேடாகவே வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. டாப்ஸுமே ஸ்டிச் பண்ணதே வந்து நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த ரோ ஃபுல்லாகவே வந்து டாப்ஸ் தான் அடுக்கி வச்சுருக்காங்க. அப்புறம் சாரீஸுமே பார்த்திங்கன்னா ஆர்டினரியாக உடுத்திக்கிறதுக்கும் இருந்துச்சு. ஆஃபீஸ் வியர் சாரீஸும் நிறைய வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி எல்லாமே cotton sarees தான் அங்கே இருந்தது.
இப்போ இந்த ரூமில் இருக்க எல்லா சாரீஸுமே வந்து ஹேண்ட்லூம் சாரீஸ் தாங்க.
டிசைனு.
Self design.
இது வந்து முந்தி, இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு.
இப்போ கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும்.
இது சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த புட்டா டிசைன் வந்துடும்.
ஓகே. இப்போ இதில் நிறைய கலர்ஸ் இருக்கு இல்லையா?
இதில் கலர்ஸ் கிடையாது, பீஸ் டு பீஸ் டிசைன் நிறைய பார்க்கலாம்.
டிசைன் நிறைய இருக்கு.
டிசைன் நிறைய பார்க்கலாம். முந்தி டிசைனு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக இந்த புட்டா டிசைன் வரும்.
போட்டா டிசைன் பாருங்க. ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒரு ஒரு சாரீ எடுத்து போடுறாங்க. ஏகப்பட்ட கலர்ஸ் இதில் இருக்கு பாருங்க.
எல்லாமே சிம்பிளாக பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்குங்க. இப்போது 15 நாளைக்கு முன்னாடி நான் M.M.Textiles cotton sarees வீடியோலாம் கொடுத்துருந்தேன். ஆனால் கீழே வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஃபேன்சி சாரீஸ்லாம் நிறைய இருக்குது. நான் அப்ஸ்டர்ஸில் மட்டும்தான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அங்கே இருக்குங்க. கலர் எல்லாமே பார்த்தா ஒவ்வொன்றும் ரொம்ப கண்ணை பறிக்கிற விதமாக தான் இருந்தது. இப்போ இதில் 2 கலர் மட்டும் இருக்குங்க. இப்போ இதெல்லாம் என்ன சாரீஸ்மா?
இது ஹேண்ட்லூம் சாரி, ரிச் பல்லு, பட்டு சாரி மாடலில் வரும். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்.
ம் ம் ம்
சாரி ஃபுல்லுமே இந்த புட்டா வரும்.
இது மீனா புட்டான்னு சொல்லுவாங்க.
சரி சரி சரி. இங்கே இருக்க சாரீஸ் எல்லாமே அதோட சேர்ந்து.
அதோட சேர்ந்தது தான்.
அதோட கலர்ஸ் எல்லாம்.
ம் எல்லாமே கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா லுக்காக இருக்குது. இப்போ நம்ம பார்த்த சாரீஸ் எல்லாமே வந்து 2000 ரேஞ்ச் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து saree இப்படி வரும் உங்களுக்கு.
ம்
முந்தி வந்து ரன்னிங் ப்ளவுஸு.
ம் ம்
இதே ஓவர் டிசைன் வரும்.
ம் இப்போ இந்த ரூமில் இருக்கிறது ஆல் ஓவராக அப்படியே எல்லாத்தையுமே சாரீஸ் காட்டிட்டு வராங்க. நம்ம பார்க்கலாங்க. அதுலேயே வந்து ஒன்று ஒன்று காட்டுறோம். அதுலேயே வந்து எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் கலர்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே வந்து 1000 ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். என்னம்மா 1500, 200 இந்த ரேஞ்சில் எல்லாமே வருதுங்க.
ம் ம் இது செக்கு.
மைல்டாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செக்குடுலேயும் வந்து மைல்டு கலர்ஸ் இருக்குது. டார்க்காக வேணுங்கிறவங்களுக்கு டார்க் கலர்ஸும் இருக்குங்க.
இது லைன்ஸ்.
இதில் பாருங்கள், ஜரி இல்லாமல் ப்ளைன் சாரீஸ். இதில் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. அடுத்தது வந்து ஜரி பார்டர் வந்துடுது. இது வந்து ப்ளைன் சாரீ தாங்க. சாரி, இது வந்து டிசைன் சாரீ தான்.
இது ஹேண்ட்லூம்.
ஹேண்ட்லூமில் வந்து புட்டா வருது. கீழே வந்து ஜரி மைல்டாக வந்து பார்டர் வந்திருக்குங்க. இப்போ இது எல்லாமே நம்ம பார்த்த சாரீஸ் தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸும் இருக்குங்க. இந்த ரூம் ஃபுல்லாகவே வந்து cotton sarees தாங்க. அவ்வளோ ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் தான். நம்ம வந்து சம்மரில் மட்டும்தான் காட்டன் கட்டணுங்கிறது இல்லை. நிறைய பேர் வந்து மற்ற சீசன்லேயுமே வந்து காட்டன் சாரீ உடுத்துறவங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க.
இதில் வந்து டிசைன்ஸ் இருக்குது.
ம்
முந்தி இந்த மாதிரி டிசைன் வரும்.
ம்
சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான்.
இப்போ நம்ம பார்த்த அதே வெரைட்டி தாங்க. இது எல்லாமே எம்போஸ்டு சாரீஸ் தான். கலர் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, அவ்வளோதான். இதுலேயுமே வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த சாரீஸ் எல்லாமே வந்து 1000, 1200 இந்த ரேஞ்சில் தாங்க வரும். இதுலேயுமே ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது பாருங்கள். அப்படியே கீழேயே காட்டுவாங்க பாருங்கள். எல்லாத்தையுமே வந்து அவங்களால எடுத்து போட முடியல. கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு காட்டுறாங்க பாருங்கள்.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக இருக்கிறது மட்டும் காட்டுறாங்க பாருங்கள். இந்த கலர் எல்லாமே வந்து ரொம்ப வித்தியாசமான கலர். அதுலேயே வந்து ப்ளூ இருந்துச்சுங்க, க்ரே இருந்துச்சு, மைல்டு எல்லோ மாதிரி இருந்தது. இந்த மாதிரி பாக்கு கலரு இதெல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாகவும் ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. இந்த இங்கு ப்ளூ பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த மாதிரி தாங்க தறியில் இருந்த வந்த சாரீஸ் எல்லாத்தையுமே அவங்க வந்து அடுக்கி நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்கள் ஹாலில். இதில் வந்து ஐவரி இருக்குது, ப்ளூ இருக்குது, நிறைய வந்து கண்ணை பறிக்கிற மாதிரி கலர்ஸ் எல்லாம் நிறைய அங்கே இருந்துச்சுங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த pink colour sarees, ivory colour, grey colour எல்லாமே வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க எல்லாமே ஆசையாக தாங்க இருந்துச்சு. இந்த க்ரீன் கலரில் நான் கூட ஒரு சாரீ செலக்ட் பண்ணி எடுத்து வச்சேங்க. இந்த சாரீஸுமே வந்து 1000 ரேஞ்சில் தான் வந்துச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து எல்லாத்தையும் அடுக்கி வைக்கிறத அப்படியே தான் காட்ட முடிஞ்சிச்சு. என்னால் எதையும் எடுத்து காட்ட முடியலைங்க, ரொம்ப டைம் ஆகிடுச்சு அப்படிங்கிறதால அப்படியே ரோல்ல இருந்தே காட்டிகிட்ருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு ரோவாக ஒவ்வொரு ரோவாக என்னென்ன சாரீஸ் இருக்குது அப்படிங்கிறத எடுத்து காட்டிட்டு வராங்க. இப்போ பாருங்கள், அவங்க காட்டுற டிசைனில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ நமக்கு ஒன்று எடுத்து காட்டுறாங்க. அதுலேயே பார்த்திங்கன்னா பிங்க் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குங்க பாருங்கள். இந்த மாதிரி ப்ளூ இருக்குது, க்ரீன் இருக்குது, ஒயிட் இருக்குது, சாண்டல் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜிக்ஜாக்கு டிசைனுங்க. இந்த ஜிக்ஜாக் டிசைன்ஸ்லேயும் பாருங்கள் நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. இதுலேயுமே பிங்க்கு, எல்லோ, க்ரே இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் இருக்குங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ரொம்ப மைல்டு கலர்ஸ் தாங்க. இது எல்லாமே வந்து த்ரெட் ஒர்க்கு தான்.
ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கு தான் இல்லை?
ஆ,
அடுத்து
இது இது எல்லாமே உங்களுக்கு மல்டி கலர் மாதிரியே வரும்க்கா.
மல்டி கலர்ஸ்.
ம், எல்லாமே மல்டி மாதிரி வரும். ம்.
இது எல்லாமே 1000 சம்திங்.
1500க்குள்ளே வரும் எல்லாமே சரி. ம்.
இப்போ இது எல்லாமே நீங்கள் ஸ்டோர்ஸ்க்கு அனுப்புறதுக்காக எடுத்து வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
இதில் என்ன டிசைன் வந்து கேட்டாலும் நீங்கள் கொடுப்பீங்க இல்லையா?
ம் ம்.
இப்போ இந்த எல்லோ இந்த சாரீலாம் என்ன ரேஞ்ச் வருது? ஒரு 1500 ரேஞ்சு.
1500க்குள்ளே வரும். சின்ன புட்டாச்சி.
இதில் 4 கலர் மட்டும்தான் வரும் இல்லையா?
ஆமாம்.
4 5 கலர் இருக்குப்பா.
ம்.
பார்டர் இல்லை, இதுக்கு பார்டர் சின்ன பார்டராக வரும். முந்தி உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வரும். சாரி ஃபுல்லாக ரன்னிங் ப்ளவுஸு. சாரி உங்களுக்கு இந்த மாதிரி வரும்.
ப்ளவுஸு
இது blouse running.
Blouse வந்து running Running blouse.
Blouse running.
Running.
உங்களுக்கு வந்து முந்தி டிசைன் வரும். இது வந்து ஜரிகை நூல் வரும்.
ம்.
அது த்ரெட்டு, இது ஜரிகை நூல். இது
ப்ளவுஸு
1300 வரும்.
1000.
500.
500 வரும்.
பட்டாணி புட்டாவா? ரவுண்ட் ரவுண்டாக வரதால.
இதுக்கு ரன்னிங் ப்ளவுஸு. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த புட்டா டிசைன் வரும்.
சாரி தறியிலேருந்து வந்ததுக்கப்புறம் இப்போ பாருங்கள், டேபிள் மேலே போட்டு ரெண்டு பேர் வந்து ஃபுல்லாகவே செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் மடித்து எடுத்து வைக்கிறாங்க. இப்போது இதுக்கடையில் பட்டாணி புட்டாவிலையும் நமக்கு வந்து சாரீஸ்லாம் காட்டினாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க சாரீஸோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா அசந்து போவீங்க. வெறும் 500 தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. போச்சம்பள்ளி பட்டு தான் அந்த பார்டரில் டிசைன்ஸ் வந்துருந்துச்சுங்க. ரொம்ப அருமையாக இருந்தது.
இது எல்லாமே பீஸ் டு பீஸ் தான். டிசைன் மாறும். கலர் 50 கலர் வரும்.
50 கலர் வரும்.
50 கலர் வரும்.
இந்த பீஸ் டு பீஸில் வந்து 50 கலர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருந்த கலர் சாரீஸ் எல்லாத்தையுமே நமக்கு வந்து பாருங்கள், எல்லாத்தையுமே எடுத்து போட்டு காட்டுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. பிரிச்சும் காட்டுறாங்க. ம்.
முந்தி இந்த மாதிரி டிசைன் வரும்.
ம்.
ரன்னிங் ப்ளவுஸு.
ம்.
சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த புட்டா டிசைன் வரும்.
ஓகே. இதில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அவங்களுக்கு அனுப்பி வாட்ஸ்அப் காலில் வீடியோ கால் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே பிரித்து கூட காட்டுவாங்க சாரீஸ் எல்லாம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த ரோல் அடுக்கி வச்சுருக்க சாரீ வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ரோ ஃபுல்லாக கூட காட்டுவாங்க.
இது வந்து சில்வர் ஜரிகை வரும்.
ம்.
நல்லா பட்டு சாரி லுக் வரும் உங்களுக்கு.
ம்.
வந்து பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி நல்லா டிசைன் கொடுத்துருப்பாங்க. ரன்னிங் ப்ளவுஸு தான்.
ம்.
உங்களுக்கு பார்டரே பார்த்தீங்கன்னா சில்வர் பார்டர் வரும்.
ஓ, இது என்ன ப்ரைஸ்மா?
1300 வரும்.
1300. பியூர் காட்டன் தான்.
ஆ, பியூர் காட்டன்.
இதுலேயே வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு இல்லையா?
ஆ, கலர்ஸ் இருக்கு.
இப்போ ரமணி இங்கே இருந்ததுலேயுமே அவங்களோட ஃபேவரேட் கலர் எடுத்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இது எல்லாமே வெளியூர் அனுப்புகிறதாம்மா?
ஆமாங்க, வெளியூர் கடைக்கு நம்ம ஹோல்சேலாக கொடுக்குறோம்.
கடைங்களுக்கு நீங்கள் சப்ளை பண்ணுறீங்க இல்லையா?
ம் ம்
இதெல்லாம் எல்லாமே வந்து நூல் கரெக்டாக இருக்கா என்னன்னு செக் பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம்.
செக் பண்ணி மடிக்கிறதுங்கம்மா.
ம். மடிச்சிட்டோன்னு காட்டுறாங்க அவங்க.
நாங்கள் பெட்டி போடுறோம்.
ஓ,
பெட்டி தைக்கிறது அவங்க தைக்கிறாங்க.
சூப்பர். இந்த மாதிரி டெய்லியுமே போயிட்டுருக்கு இங்கேருந்து என்னம்மா?
ஆமாங்கம்மா.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த எளிமையான மனிதர் தாங்க இந்த M.M.Textiles ஓனருங்க. புன்முறுவலோடு நம்மளை பார்க்குறாங்க. எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க பசங்க 2 பேர் சப்போர்ட்டு, அவங்களோட குழந்தைங்களும் லீவுங்கிறனால எல்லோரும் கடையில் இருக்காங்க. பெரியவருடைய 2 மகன்களும் வந்து கடையை பார்த்துக்கிறாங்க. அவங்களோட ஒட்டு மொத்த குடும்பமே வந்து M.M.Textiles இல் அதோட வளர்ச்சிக்காக பாடுபடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணுங்க.
அவங்கக்கிட்ட இருக்க cotton sarees ஒன்று ஒன்று என்னால் தனித்தனியாக விலை சொல்ல முடியலைங்க. ஆனால் வந்து ப்ரைஸ் வந்து ரீசனபிளாக இருந்துச்சு. 500லேருந்து 1000, 1200, அதுக்கப்புறம் 1500லேயும் இருந்துச்சு, 2000லேயும் இருந்துச்சு. உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு காட்டுவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க sarees வந்து இப்போ ரமணி செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னுமே நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ கீழே இருக்க sarees எல்லாமே வந்து நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதிலேருந்து ஒரு 2 saree எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. இப்போ பாருங்கள், M.M.Textiles owner அந்த பெரியவர் உங்களுக்கு காட்டணும் இல்லைங்களா, அவர் வந்து இப்போ பேக்கிங் எல்லாமே எல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து அவங்களோட மகன் 2 பேருமே வந்து உறுதுணையாக எல்லா வேலையிலையுமே பங்கெடுத்து பார்த்துட்ருக்காங்க. இப்போ வந்து ஒட்டுமொத்த குடும்பமே இந்த நிறுவனத்தை நிர்வகிச்சுட்டு வர்றாங்க. இப்போ வந்து நாங்கள் மறுபடியும் உள்ளே வந்து sarees பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், ரமணி வந்து இந்த க்ரீனில் மெரூன் பார்டர் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. இன்னுமே நிறைய sarees பார்க்காத sarees எல்லாமே இருந்துச்சுங்க. பார்க்க பார்க்க ஒவ்வொன்றையும் பார்க்க பார்க்கவே அடுத்தது பார்க்கலாம் பார்க்கலாங்கிற எண்ணம் தான் வந்துட்டு இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. புடவையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரும் இல்லைங்களா. அந்த மாதிரி தான் நானும் ரமணி எல்லாத்தையும் பார்த்துட்டே இருந்தோம். இதுக்கு இடையில வந்து ரமணி அவங்க கடை எம்ப்ளாயீஸோட எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி தாங்க நானும் ரமணியும் Rasipuram M.M.Textilesக்கு போயிட்டு வந்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. cotton sarees உடுத்துகிறவங்க சம்மரில் மட்டும் இல்லைங்க, எப்போவுமே அங்கே வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் அவங்கள கால் பண்ணி கேட்கலாம். நான் வந்து இங்கே ஸ்க்ரீன்லேயும் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.